ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆடி கிருத்திகை என்னைக்கு வருது, எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதத்துல ஒவ்வொரு பண்டிகையையும் எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாக நிறையவே நம்ம தொடர்ந்து இப்ப இல்ல பல ஆண்டுகளாக நாம் சிந்தனை செய்து வருகின்றோம். அந்த வகையில நிறைய பேர் இந்த ஆடி மாத முதல் நாள் பதிவா இருக்கட்டும், ஆடி வெள்ளிக்கிழமை பதிவாக இருக்கட்டும், அதுல கேட்ட பல கேள்வி என்ன அப்படின்னா, ஆடி கிருத்திகை என்னைக்கு வருது, என்னைக்கு வருது, என்னைக்கு வருது, இந்த மாதமா அல்லது அடுத்த மாதமா, ஆகஸ்ட் மாதமா அப்படின்னு. ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது என்றைக்கு வருகிறது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் இந்த பதிவு. ஆடி கிருத்திகை அப்படிங்கிறதுல அம்பாளோடு இணைந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உண்டான ஒரு சிறப்பு நலனை அற்புதமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அரிய விரத நாள் அப்படின்னா அது ஆடி கிருத்திகை தான். இந்த ஆண்டு இந்த ஆடி மாதத்துல இரண்டு கிருத்திகைகள் நமக்கு அமைந்திருக்கிறது. மாதம் பிறந்த உடனேயே ஒரு கிருத்திகை வருகிறது. இருபதாம் தேதி ஏழாவது மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு அந்த கிருத்திகை அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நமக்கு அடுத்த கிருத்திகை அமைந்திருக்கிறது. இதுல எந்த கிருத்திகையை நாம் கொண்டாடுவது? இப்ப முதல்ல வர்ற கிருத்திகையை கொண்டாடுவது ஆடி கிருத்திகையா அல்லது இரண்டாவது வரக்கூடிய கிருத்திகையை கொண்டாடுவது ஆடி கிருத்திகையா அப்படிங்கிற சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்கு. பல கோவில்கள்ல எதை கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஒரு கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஆடி கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய முருகனுடைய திருத்தலங்கள்ல திருத்தணி ஒன்று. திருத்தணியில எப்ப ஆடி கிருத்திகை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி தான் திருத்தணியில ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. சென்னையில வடபழனி முருகன் கோவில்ல என்னைக்கு ஆடி கிருத்திகை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் நமக்கு கொண்டாடப்படுகிறது. ஆனா பழனியில என்னைக்கு ஆடி கிருத்திகை அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி, ஜூலை மாதம் இருபதாம் தேதியே ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. இப்படி எல்லா இடத்துலையும் மாத்தி மாத்தி வந்ததுன்னா எதமா நாங்க கணக்கெடுத்துக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலிலேயும் அந்தந்த ஆலயத்துக்கு அப்படின்னு உண்டான ஆகம முறை பஞ்சாங்கங்களினுடைய அடிப்படையில தான் இந்த ஆடி கிருத்திகை வரும். பொதுவாக அநேகமான ஆலயங்கள்ல ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான ஆலயங்கள்ல ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது இரண்டாவதாக வரக்கூடிய கிருத்திகையை தான் எடுத்துக்கொள்வார்கள். இது வந்து ஜோதிட ரீதியாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மாதத்துல இரண்டு நட்சத்திரங்கள் வருகிறது அப்படின்னா நம்ம பிறந்த நாள் கொண்டாடினாலோ அல்லது திருவிழாக்களாக நாம் எடுத்துக்கொண்டாலோ அந்த இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தை கணக்கிட்டு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு சாராரினுடைய மரபாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் முதல்ல வருவதை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற ஒரு கணக்கும் இருக்கு. அதனுடைய அடிப்படையில இருபதாம் தேதியும் நமக்கு ஆடி கிருத்திகை அப்படிங்கிற நாளை கொண்டாடுறாங்க. ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பதினாறாம் தேதியையும் நமக்கு ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுது. இப்ப நாங்க எதை தாமா கொண்டாடுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். இருபதாம் தேதி வரக்கூடியதை நீங்க சாதாரணமான கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு கிருத்திகைக்கு எப்படி பூஜை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி செய்து கொள்பவர்கள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பதினாறாம் தேதி இந்த பட்டினி விரதம் இருந்து வழிபடக்கூடியவர்கள், அதாவது குறிப்பா கல்யாணம் ஆகணும், குழந்தைக்காக வேணும் அப்படிங்கிறவங்க அந்த நாளையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாங்க பழனியில இருக்கிறவங்க எங்களுக்கு இன்னைக்கு ஆடி கிருத்திகை வந்துருச்சு, நாங்க கொண்டாடலாமா? கொண்டாடிக்கலாம். கிருத்திகை என்பதுதான் பிரதானம். ஆக நாம் இந்த வழிபாட்டை எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத ரெண்டு நாளுமே உயர்வான நாள் தான். ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் அமைந்திருக்கக்கூடியது தான். ரெண்டுமே ஆடி மாதத்துல வரக்கூடியது தான். அநேகமான கோவில்கள்ல நமக்கு ஆகஸ்ட் மாதம் கொண்டாடப்படுவதனால அந்த ஆகஸ்ட் மாதத்தை கணக்காக வைத்துக் கொள்ளலாம். இல்ல நாங்க இருபதே எடுத்துடுறோம், ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வழிபட வசதியா இருக்கும், அன்னைக்கும் கிருத்திகை தானே செய்யலாமா, இல்ல இதுல ஏதாவது தப்பு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறு அப்படிங்கிறது பக்தியில ஒண்ணுமே இல்லைங்க. உள்ளன்போடு நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக முருகப்பெருமான் அதை ஏற்றுக்கொள்வார். எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. சரி, இப்போ ரெண்டு நாளைக்குமே உண்டான வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்போதும் நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி தான் இதை உங்களுடைய சாய்ஸ்லயே நான் கொடுத்துட்றேன். எது உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ, உங்க மனசுக்கு என்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளலாம். முதல்ல என்னன்னைக்கு வருது, நட்சத்திரம் எவ்வளவு நேரம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். ஜூலை மாதம் இருபதாம் தேதி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினாலு நிமிஷத்துக்கு கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு ஆரம்பிக்குது. எப்ப நிறைவாகுது அப்படின்னா இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் என்பது அமைந்திருக்கிறது. அதே போல ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நமக்கு வரக்கூடிய கார்த்திகை அன்றைக்கு எப்ப கார்த்திகை ஆரம்பிக்குது அப்படின்னா அன்று காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துக்கு நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அடுத்த நாள் அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு கார்த்திகை நட்சத்திரமானது அமைந்திருக்கிறது. இப்ப நான் ரெண்டு நாளைக்குமே உண்டான நேரத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதுல முழுவதுமாகவே கார்த்திகை நட்சத்திரம் நமக்கு இருக்கு. அதனால ரெண்டு நாளுமே விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்திலேயே நம்ம விரதத்தை ஆரம்பிக்கிறோம். ஆகஸ்ட் பதினாறுல இன்னொரு சிறப்பும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் கூட. இந்த கடனால ரொம்ப தொல்லப்படுறேன், கடன் பிரச்சனை எனக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் ஆகஸ்ட் பதினாறு அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க வழிபாடு பண்ணுகிற போது தேய்பிறை அஷ்டமி விரதத்தையும் நாம் எடுத்துக்கொண்ட பலனும் நமக்கு கிடைக்கும். ஒரு ரெட்டிப்பு பலனாக அந்த நாளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அன்னைக்கு கால பைரவரையும் நாம வழிபாடு பண்ணலாம், முருகப்பெருமானையும் நாம வழிபாடு பண்ணலாம். ஆக அதுல ரெண்டு பலன் இருக்கு. இருபதாம் தேதியோ பதினாறாம் தேதியோ விரதம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்? அதிகாலையிலேயே உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா பட்னி இருக்கணுமான்னு கேட்டா எப்போதும் நான் சொல்றதுதான், பட்னி இருந்து வழிபட முடிந்தவர்கள் வழிபாடு செய்யலாம். இந்த ஏதோ ஒரு முக்கியமான காரணம், எனக்கு கல்யாணம் ஆகியே தீரணும், நிறைய பிரச்சனையில என் கல்யாணம் ஓடிட்டு இருக்கு, குழந்தைக்காக பல ஆண்டுகள் நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், கண்டிப்பா அந்த விரதம் இருந்தா எனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க, இந்த மாதிரி விரதம் இருப்பவர்கள் பட்டினியா இருக்கிறத கடைபிடிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்றவர்களுக்கு வாய்ப்பு இருந்தா இருங்க, அப்படி இல்லைன்னா எளிமையான பால் பழம் இந்த மாதிரி எளிமையான ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். காலையிலே நம்ம வீட்டுல இருக்கிற முருகருக்கு செவ்வரளி மலர், சிவப்பாக இருக்கக்கூடிய மலர் எது கிடைச்சாலும் போடுங்க. சிகப்பா கிடைக்கல அப்படின்னா வெள்ளை மலராகத்தான் இருக்குன்னாலும் பரவாயில்ல, சுவாமிக்கு பூ போட்டுருங்க. பூ போட்டுட்டு ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ கலந்து சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கலாம். பழங்கள் இருந்ததுன்னா வைக்கலாம், தேனும் தினைமாவும் இருந்ததுனாலும் நைவேத்தியம் வைக்கலாம். ஷட்கோண தீபம் நான் நிறைய முறை பல ஆண்டுகளாக சொல்லி பல பேருக்கும் கை கொடுத்த ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய தீபம் இந்த ஷட்கோண தீபம். ஷட்கோண தீபம் எப்படி போடணும் அப்படிங்கிறதை நான் நிறையவே சொல்லியிருக்கிறேன். இதுல இருக்கிற மாதிரி தான் நம்ம ஷட்கோண தீபம் அப்படிங்கிறது போடணும். ஆறு விளக்கும் தனித்தனியாக இருக்கணும். ஒவ்வொரு விளக்குக்கும் கீழே அந்த எழுத்துக்கள் இருக்கணும். நான் இப்ப படத்துல காட்டுறேன், நீங்க பாருங்க. இது மாதிரி ஷட்கோண கோலம் அமைத்து அதுல ச ர வ ந ப வ அப்படிங்கிற ஒரு ஒரு எழுத்துக்கும் மேலதான் நாம ஒரு விளக்கு வைக்கணும். வச்சுட்டு நடுவுல ஒண்ணு வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு. வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆக அதுல சுத்தி நாம தீபம் வச்சுட்டு முருகப்பெருமானுக்குரிய சரவண பவ அப்படிங்கிற நாமத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தர் கலிவெண்பா படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்தர் அந்தாதி படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். என்ன உங்களுக்கு முருகனுடைய ஸ்தோத்திரங்கள் தெரிகிறதோ படிங்க. ஒரு எட்டு முருகனுடைய பாடல்களை கண்டிப்பா அன்றாடம் படிங்கன்னு நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அது கூட நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். எது முடியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு முருகனுக்கு இதை நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டு அம்பாளையும் சேர்த்து வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த ஆடி கிருத்திகைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அம்பிகைக்கு உயரிய மாதத்தில் முருகனை வழிபாடு செய்வதனால் அம்பிகையினுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும். அதனால அம்பாளையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போக முடியுது, வாய்ப்பு இருக்கு அப்படின்னா போயிட்டு வாங்க.
போக முடியலமா, நேரம் இல்லைன்னா வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யுங்க. மாலை ஆறு மணிக்கு மேல மறுபடியும் ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். வாய்ப்பிருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது, அதே மாதிரி பக்தர்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கிறது, இந்த மாதிரி தானங்கள் இந்த நாளில செய்கின்ற போது அது இன்னும் கூடுதலான பலன்களை நமக்கு பெற்று தருகின்றது. மாலை இந்த விரதம் பூர்த்தி செய்கிற போது கோயிலுக்கு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லம்மா கோயிலுக்கு போனா ரொம்ப கூட்டமா இருக்கும்னா வீட்டிலேயே நல்ல மகிழ்ச்சியா சந்தோஷமா உட்கார்ந்து முருகப்பெருமானுக்கு உண்டான பதிகங்களை எல்லாம் பாராயணம் பண்ணி திருப்தியா சுவாமிக்கு வழிபாடு பண்ணி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு முருகப்பெருமானை வழிபட்டு இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க. எல்லாரும் கண்டிப்பா இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னா நான் ஆரம்பிக்கும் போது சொன்னதுதான், வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு அம்பிகையினுடைய நலனோடு முருகப்பெருமானுடைய நலனையும் பெற்று மகிழலாம். அடுத்த மாசம்தான் இந்த விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா கூட இது முன்கூட்டிய பதிவாகவே எடுத்துக்கொண்டு நீங்க இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அனைத்து பண்டிகைகளையும் சிறப்பா கொண்டாடி மகிழணும். குழப்பம் இல்லாம தெளிவா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியணும் அப்படிங்கிறதுனாலதான் நான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்திருக்கேன். எப்ப விரதம் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமா துணை புரியணும்னு நான் உள்ளன்போட பிரார்த்தனை செய்து மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா என்னைக்கு ஆடி கிருத்திகை கொண்டாடுறதுங்கிற குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு தெளிவானதாக கண்டிப்பாக இருக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் பதிவுகள் போட்ட உடனேயே உங்களுக்கு கவனத்துக்கு வந்து சீக்கிரமா சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான ஆடிப்பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.